அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இப்போ தான் ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஆச்சு. அதுக்குள்ளே நம்ம பதிமூணாவது மேட்ச் நாளைக்கு சிஎஸ்கே விளையாட போகிறாங்க. யாரை எதிர்த்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும், டெல்லி கேபிட்டல்ஸ். ஒரு இதில் வித்தியாசம் என்னென்னா, ஹோம் கிரவுண்ட் இல்லை, ரெண்டு பேருமே நியூட்ரல் வென்யூவில் விசாகப்பட்டினத்தில் சந்திக்கிறாங்க. ஓகே, அப்போ சாயந்தரம் நல்ல வேளை ஹாட்டு இது ஈவினிங் அடங்கி ஏழரை மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால் மேட்ச் வந்து நமக்கு நாளை சண்டே சூப்பர் சண்டேவாக இருக்க போகுது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் ரொம்ப யங் பிளேயர் மிக்ஸ்அப்பில் வரக்கூடிய ஸ்ட்ராங் கண்டென்ட் பிளேயர்ஸ் தான். சிஎஸ்கேக்கு எப்பவுமே டஃப் இருந்தால் தான் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மேட்ச் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம கணிப்புக்குள்ளே போகலாமா? நம்ம ஸ்டைலுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே டாஸ் டாஸ் டிசி தான் ஜெயிக்கிறாங்க. மோஸ்ட்லி ஃபஸ்ட் பேட்டிங் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது டிசி. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். நம்ம கண்டென்ட் எப்படி சொல்லுவோங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பழகியிருக்கோம். நம்ம வந்து நம்பர் பேஸில் சொல்கிறோம். அது பிளேயர் யார் வேணாலும் இருக்கலாம். அந்த நம்பர் தான் அந்த டைமில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரெண்டு என்னோடய லாஸ்ட்டு ரெண்டு ரிசல்ட்டும் பார்த்துருப்பீங்க. இது மூணாவது சிஎஸ்கே மேட்சோட ப்ரிடிக்ஷனு. நான் போன வருஷத்துலேருந்து அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலும் அதோடைய மதிப்பீடு நீங்கள் தான் சொல்லணும், பாருங்கள். ஓகே, இப்போ நாளைக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப்ங்கிறது எப்போவுமே நைன் தேர்ட்டி மேக்ஸிமம் முடிஞ்சிடும். செகண்ட் ஹாஃப் வந்து லெவனுக்கு முடியுது. இதுதான் நம்ம டி டுவெண்ட்டி ஏழரை மணி மேட்சோடைய ஃபார்மேட்டு டைமிங்ஸு. நான் ஃபஸ்ட் ஹாஃப்னு சொல்லும்போது நீங்கள் அதை அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட் ஹாஃப்னுங்கும்போது பார்த்தீங்கன்னா யார் பேட்டிங் பிடிச்சாலும் சரி, பவுலிங் பிடிச்சாலும் சரி, அதில் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொன்னோம்னா நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், சரிங்களா? நாலு எட்டு ஏழு இப்படி வச்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இப்போ ஒன்பதரை வரைக்கும். அடுத்தது செகண்ட் ஹாஃப்னு எடுத்துட்டோம்னா இந்த நாலாம் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அப்போ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து நாலு எட்டு ஏழு, செகண்ட் ஹாஃபில் நா எட்டு ஆறு, இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த நம்பர்ஸில் உள்ளவங்க அதிகமாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். போத் டைமுமே அந்த டோட்டலாகவே வந்து அஞ்சாம் நம்பரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
இப்போ உங்களுக்கு இப்போ தொகுத்து கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அஞ்சு நாலு எட்டு ஏழு. செகண்ட் ஹாஃபில் எடுத்துட்டிங்கன்னா அஞ்சு எட்டு ஆறு. ஏன் நம்பரை மாற்றி சொல்கிறதுக்குள்ள ஒரு கணக்கு இருக்குது. இந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டு பேர்த்துலேயுமே விளையாடுவாங்க. அந்த நாலு எட்டு ஏழு அந்த இடத்துல இருக்குது. அங்கே நாலாம் நம்பர் ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் அதிகம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எட்டும் பண்ணுவாங்க. செகண்ட் ஹாஃபில் எட்டும் ஆறு டாமினேட் பண்ணுவாங்க, அஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ புரிஞ்சிருச்சிங்களா? அப்போ எந்த டீமில் எந்தெந்த நம்பர்ஸ் எந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு உங்கள் கண்ணோட்டத்துக்கு விட்டுறேன். சரிங்க, மேன் ஆஃப் the match அப்படின்னு சொன்னோம்னா மோஸ்ட்லி ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பரில் யாரோ ஒருத்தர் நாளைக்கு மேன் ஆஃப் the மேட்சை வாங்க போகிறாங்க. எந்த டீமாக ஜெயிக்குதோ அந்த டீம்லேருந்து எடுப்பாங்க. ஜென்ரலாக தோத்த டீம்லேயும் கொடுத்துருக்குறாங்கங்கிறதெல்லாம் செகண்டரி. ஜெயிக்கிறவங்களுக்கு மேன் ஆஃப் the match வரும். அதனுடைய கண்டென்ட் டு விக்ட்ரி தான் கொடுக்க போகிறாங்க. So number six and five வந்து பிளேயர் ஆஃப் the மேட்ச்க்கு ரெடியாக பார்த்துட்ருக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு நாளைக்கு அந்த நம்ம மூணு மணி நேரத்துக்குள்ளே யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நல்லா சொல்லியிருக்கிறேன். மேட்சோட ஆரம்பத்தில் எடுத்த உடனே எட்டு மணிக்கு மேட்ச்னா எட்டு இருபத்தஞ்சுக்குள்ளேயே ஒரு ட்விஸ்ட்டு காத்துட்ருக்கு. அது யார் பேட்டிங்காக பவுலிங்காலாம் தெரியல, ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் பார்த்து நாளைக்கு நம்ம கூட சேர்ந்து பேசலாம். ரைட்டு, இப்போ நம்ம எல்லா கணிப்பும் முடிச்சிட்டோம். வழக்கம் போல் வின்னிங்க்கு வந்துட்டோம். வின்னிங் வந்து மேட்ச் வந்து ரொம்ப ரெண்டு சைடுமே ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்னால ரெண்டு சைடும் மேட்ச் போகிற மாதிரி தான் பாயிண்ட்ஸ் வருது. அதாவது ரெண்டு பேருமே எப்போவுமே கிரிக்கெட்டில் ஜெயிக்கிறதுங்கிறது என்ன, யாரோ ஒரு மிஸ்டேக் கேட்ச் ட்ராப்பாக இருக்கலாம், இல்லாட்டி தேவையான தேவையற்ற ரன் அவுட்டாக இருக்கலாம், இல்லாட்டி பவுலிங் சொதப்பலாக இருக்கலாம். இந்த மாதிரி இதில் தான் யாரோ ஒருத்தர் தன்னுடைய குவாலிட்டியில் மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது ரெண்டு பேருமே போத் சைடு. இருந்தாலும் வெற்றி நாளை சிஎஸ்கே பக்கம் என்று கூறி நாளை இந்த வெற்றியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் ஆசையில் காத்திருக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.